கோட்டார் போலீஸ் நிலையத்தில் ரசிகரம். மோட்டார் சைக்கிளில் சாகசம் செய்த வாலிபரை மன்னித்து பெர்த்தே பாய்க்கு கேக் வெட்டி வாழ்த்து தெரிவித்த போலீசார். குமரி மாவட்டத்தில் சாலை விதிகளை மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதிலும் தற்போது வாலிபர்கள் மோட்டார் சைக்கிள்களில் சாகசம் செய்து அதை சமூக வலைத்தளத்தில் பதிவிடுகிறார்கள். ஆனால் இவ்வாறு சாகசத்தில் ஈடுபடுவது பொதுமக்களுக்கு இடையூறை ஏற்படுத்துகிறது. எனவே சாகசத்தில் ஈடுபடுபவர்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று காலை கோட்டார் போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வாலிபர்கள் சாகசம் செய்வதாக இன்ஸ்பெக்டர் பாலமுருகனுக்கு தகவல் வந்தது. உடனே போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று ஒரு மோட்டார் சைக்கிளில் சாகசம் செய்த இரண்டு வாலிபர்களை பிடித்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வந்தனர். பின்னர் அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது அவர்கள் திருப்பதிசாரத்தை சேர்ந்த சஞ்சய் வயது இருபது, நாகராஜன் வயது இருபத்தொன்று என்பது தெரியவந்தது. மேலும் சஞ்சய்க்கு பிறந்த நாள் என்பதையும் போலீசார் அறிந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் பிறந்த நாள் அன்று சஞ்சய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று முடிவு செய்ததோடு அவரை மன்னித்தார். அதே சமயத்தில் சஞ்சயின் பெற்றோரை அழைத்து அறிவுரை வழங்கினார். மோட்டார் சைக்கிள் சாகசத்தால் ஏற்படும் விபரீதங்கள் குறித்து பெற்றோருக்கும் சஞ்சய்க்கும் எடுத்துரைத்தனர். அதோடு நின்றுவிடாமல் இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் தனது செலவில் கேக் வாங்கி வந்தார். பின்னர் போலீஸ் நிலையத்தில் வைத்தே சஞ்சயை கேக் வெட்ட வைத்து பிறந்த நாள் கொண்டாடிய ரசிகர சம்பவம் அரங்கேறியது. போலீசுக்கும் பொதுமக்களுக்குமான நல்லுறவை வலுப்படுத்தும் விதமாக இச்செயல் அமைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் போலீஸ் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது.